உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
முன்னாள் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியுடன் மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் இணைந்து ஹிந்தி சீரியலில் நடிக்க இருக்கிறார். ஹிந்தி மொழியில் பிரபலமான குன்ஹி சாஸ் கபி பஹூ தி என்ற தொலைக்காட்சி சீரியலின் இரண்டாவது சீசனில் ஸ்மிருதி இரானி நடித்து வருகிறார். அந்த தொடரில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸும் நடிக்க இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் மூன்று எபிசோடுகளில் பில்கேட்ஸ் நடிக்க இருப்பதாக தெரிய வந்துள்ளது. Bill and Melinda Gates Foundation என்ற பெயரில் ஒரு அறக்கட்டளையை பில்கேட்ஸ் நடத்தி வருகிறார். ஆப்பிரிக்கா மற்றும் உலகின் பின்தங்கிய நாடுகளில் இருக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டிற்கு அந்த அறக்கட்டளை உதவி வருகிறது. இந்நிலையில் இந்த தொலைக்காட்சி தொடரின் மூலம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு தொடர்பான விழிப்புணர்வை பில்கேட்ஸ் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்மிருதி இரானி, பில்கேட்ஸ் ஆகிய இருவரும் உரையாடும் காட்சிகள் அந்த தொடரில் இடம்பெற உள்ளன. மேலும் அன்றாட வாழ்க்கையில் பெண்கள் சந்திக்கும் உருவ கேலி போன்றவை குறித்த நேர்மறையான கருத்துக்களையும் அந்த தொடரில் பில்கேட்ஸ் பேச உள்ளார். சென்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான பாஜக ஆட்சியில் மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக ஸ்மிருதி இரானி பொறுப்பு வகித்தார். இப்போது அவர் நடிக்கும் தொடரிலும் பெண்கள் குழந்தைகள் மேம்பாடு பற்றி பில்கேட்ஸ் பேச இருப்பது கவனம் பெற்றுள்ளது.